நம்ம தலைவர் முதலமைச்சரானது எப்படி? தமிழ்நாட்டு மக்கள் முழுவதும் வாக்களிச்சு முதலமைச்சரானார். கரெக்டா? மக்களுடைய ஆதரவை பெற்று முதலமைச்சரானார். யார் காலிலேயாவது விழுந்தாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? அப்படி போய் முதலமைச்சர் ஆனார் யாரு? இதுதான்மா. இப்படிதாம்மா அவர் முதலமைச்சர் ஆனாரு. டேபிள் கச்சார்களை பூந்து போய் ஊர்ந்து போய் முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆனாரா? அந்த அம்மா சசிகலா அம்மாவுடைய காலில் விழுந்து முதலமைச்சராகி கடைசியில அந்த அம்மா காலே மாறி விட்டவர். அந்த அம்மாக்கே பச்சை துரோகம் பண்ணவர் தான் இந்த பாதம் தாங்கி பழனிசாமி. தலைவர் வந்து அவருக்கு செல்ல பேர் வச்சிருக்காரு. இன்னும் அவர் எடப்பாடி பழனிசாமி இல்ல. நான் 2 நாள் முன்னாடி எடப்பாடி போயிருந்தேன் பிரச்சாரத்துக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சேர்ந்து தயவு செய்து ஒரு எடப்பாடி பழனிசாமி கூப்பிடாதீங்க, எங்க ஊர் பேருக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னாங்க. அதனால தலைவர் செல்லமா பேர் வச்சிருக்காரு. என்ன தெரியுமா? பாதம் தாங்கி பழனிசாமி. யார் காலா இருந்தாலும் விழுந்துருவாரு. அது நாற்காலியா இருந்தா கூட சரி.